ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா பொங்கல் க்ளீனிங்கில் இன்றைக்கி வந்து ஹாலு தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இன்றைக்கி காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மூணு மணி வரைக்கும் என்னுடைய வந்து இந்த க்ளீனிங் மற்ற வீட்டு வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இல்லை ஒன்று ரெண்டு டிப்ஸ்க்கு வந்து சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக வந்து இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். நான் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருக்கிறதுனால காலையில் வந்து சமையல் வேலையை ரொம்ப சிம்பிளாக தான் வந்து முடிச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவங்களுக்கு ஆஃபீஸில் ப்ரோக்ராம் இருக்குதுங்கிறதுனால இன்றைக்கி லன்ச் அவங்க எடுத்துகிட்டு போகலை, அவங்களுக்கு அங்கேயே வந்து லன்ச் வந்து கொடுத்துருவாங்க. பசங்க மட்டும்தான். அதனால் காலையில் டிஃபன் வந்து செஞ்சிட்டோம்னா அதே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு காலையில் இட்லி சுட்டு சாம்பார் தான் வந்து வச்சுருந்தேன். வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது ஸ்கூலுக்கு வந்து டிஃபன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இட்லி சாம்பார் வைக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக நான் லன்ச்சு எது பண்ணியிருந்தாலுமே அந்த இட்லி சாம்பார் தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதுமாரி ஒரு நாளைக்கு வந்து சப்பாத்தி குருமா அதுமாரி வந்து பண்ணி கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து டிஃபனுங்கிறனால சீக்கிரமாகவே வந்து வேலை முடிஞ்சிச்சு. அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. பால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தது. நல்லவேளை அவங்களுக்கு இன்றைக்கி டீயும் வந்து எடுத்துகிட்டு போகிற வேலையும் இல்லை. பால் அடுப்பில் வந்து ஊற்றி வச்சுட்டு பாத்திரம் ஒன்று ரெண்டு விளக்க வேண்டியதில் இருக்குது, அதெல்லாம் வந்து விளக்கி வச்சிட போகிறேன். காலையில் வந்து கிச்சன் வேலையை முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் கிச்சனில் எனக்கு ஒன்றும் பெருசாக வேலைகள் வந்து இருக்காது. இந்த மாவு சாம்பார்லாம் வந்து எல்லாம் பெரிய பெரிய பாத்திரத்தில் இருந்தது, அதெல்லாம் வந்து எது எதில் மாற்றி வைக்கணுமோ மாற்றி வச்சுட்டு பாத்திரத்தை விளக்கிட்டு லைட்டாக வந்து கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ்லாம் தொடச்சி விட்டுட்டோம்னா இந்த வேலையை வந்து முடிஞ்சுது. எப்போதுமே கிச்சனில் சமையல் வேலை முடிஞ்ச கையிடுவேன். நான் இந்த சின்ன சின்ன வேலைகள் வந்து முடிக்கிறதுனால கிச்சன் எப்போதுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இட்லி ஒரு ஏடு தான் வந்து ஊற்றிருந்தேன். அவங்க சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணி வெற்றி குட்டி சாப்பிட்டதுமே காலி ஆகிடுச்சு. திருப்பி ஊற்றுறதுக்கு வந்து கடுப்பாக இருந்ததுனால நான் அதை ஊற்றலை. சரி தோசையை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், தோசை எனக்கும் சாதனாவுக்கும் ரொம்ப பிடிக்கும் சாம்பார் இருந்தாலே. அதனால் வந்து தோசை தான் வந்து போ ஊற்ற போகிறேன். வெற்றி சாதனா குட்டிக்கு இப்போ சாப்பிட்றதுக்கும் நான் வந்து பொறுமையாக வந்து ஊற்றி சாப்பிட்டுப்பேன். இப்போ லஞ்சு வந்து அவங்களுக்கு பேக் பண்ணியாச்சு. சிங்கில் இருந்த பாத்திரத்தையும் விளக்கிட்டு கவுண்டர் டாப் தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். வைப் பண்ணி விட்டுட்டு கடைசியாக வந்து ஒரு துணியால் தொடச்சி விட்டுட்டோம்னா திட்டு திட்ட தெரியாமல் வந்து இருக்கும். காலை வேலைகள் வந்து முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரது கரெக்டாக இன்றைக்கி ஒரு ஒம்பது மணி போல் வந்து ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஒன்று ரெண்டு சின்ன வேலைகள் வந்து இருக்குது, அதை முடிச்சுட்டு யூடியூப்பில் வந்து வீடியோ போடுற வேலையும் இருக்குது. அது அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வந்து பொங்கல் க்ளீனிங்கில் வந்து ஹால் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இந்த பொங்கல் க்ளீனிங்கில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகள் தான் வந்து நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மாரி தான் வந்து நான் செஞ்சிட்ருக்கிறேன். கிச்சன் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட முடிஞ்சிச்சு. இன்னும் வந்து கவுண்டர் டாப்பில் மட்டும் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அது ஒரு நாள் இன்னொரு நாள் தான் வந்து பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து ஹாலு, அப்புறம் இன்னொரு நாளைக்கு வந்து ரெண்டு ரூம் வந்து பண்ண போகிறேன். காலையிலே வந்து அவங்க சீக்கிரம் எழுந்திருக்கிறதுனால அவங்க வந்து தியானம்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் எங்கே வந்து க்ளீன் பண்ணுற போகிறேன்னா அன்றைக்கி அந்த இடத்த மட்டும் அவங்க வந்து ஒட்டடை அடித்து கொடுத்துருவாங்க. அவங்க காலையில் ஒட்டடை அடித்து கொடுத்துட்டாங்க. அன்றைக்கி ஹால் க்ளீன் பண்ணுறதுனால ரொம்ப கிடையாது. நான் வந்து பெருக்கி தள்ளும் போதே வந்து அப்பப்போ அந்த தொடப்பத்தில் எட்டின வரைக்குமே வந்து தூசு தட்டி விட்டுடுவேன். இந்த ஃபேனு அதுக்கப்புறம் எங்கேயாவது மூலையில் ஒன்று ரெண்டு ஒட்டடை இருந்தால் அதை தட்டுற வேலை மட்டும்தான் அதை சாதனப்பா வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
பெரும்பாலும் காலை வேலைகள் வந்து ஒரு ஒன்பதுலேருந்து ஒம்பதரை மணிக்குள்ளே வந்து முடிச்சிருவேன். ஒவ்வொரு நாளைக்கு வந்து பசங்களை ஸ்கூலில் விடுறதுக்கு முன்னாடி வந்து முடிச்சிருவேன். ஒரு நாளைக்கு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் மீதி சின்ன சின்ன வேலைகள் முடிக்க வேண்டியது இருக்கும், அதெல்லாம் வந்து பண்ணிவிடுவேன். இதுமாரி பண்ணும்போது காலையிலே வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னா என்னமோ வீடே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு நீட்டாக அழகாக வந்து இருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறமா காலையில் மிஷின்லேயே துணியை போட்டு விட்டுருந்தேன். இது கொண்டு போய் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா யூடியூப் ஒர்க் பார்த்துட்டதுக்கப்புறம் தான் க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து ஹாலில் வந்து டிவி ஸ்டாண்டு இருக்கிற இடம், அதுக்கப்புறம் இந்த ஷோஃபாலாம் மெயினாக இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஷோஃபா கவர்லாம் காலையிலே வந்து மிஷினில் போட்டு விட்டுட்டு அது நம்ம க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே அது காஞ்சிரும். அதுக்கப்புறமா அதை போட்டு விட்டுறலாம். இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குரங்கு வந்துச்சுங்க. வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தது. இந்த தென்னை மரத்தில் அந்த ஓலையில் தாங்க விளையாண்டுட்டு இருந்தது. அது அந்த அந்த ஒரு ஓலையை அந்த படி சைடு இந்த படிக்கட்டு ஏற இடத்துக்கிட்ட ஃபுல்லாக வந்து இழுத்து போட்டிருந்தது. அதை தான் எடுத்து விட்டுட்டு இருந்தேன்.
Hey, hey, no, no. Sh, sh, sh.
அப்பப்போ இந்த குரங்கு அட்டகாசம் தாங்கவே முடியலைங்க. அப்புறம் இப்போ தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது வெளியில் சத்தம் கேட்டுட்டு இருந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்தா குரங்கு தான் வந்து நிறைய நின்றுட்டு இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா மணி பதினொன்னே காலுக்கு மேலே தான் என்னோடய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். எதுக்கு இடையில வந்து கீழ் வீட்டு ஆண்டி வந்து பார்த்திங்கன்னா சாரீ கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இதில் வந்து இந்த முந்தியில் வந்து அந்த சுங்கு வந்து போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து அவங்க பையன் கல்யாணத்துக்கு வந்து அவங்களுக்கு எடுத்திருக்காங்க. இன்னும் ஒன் மந்தில் வந்து கல்யாணம் அவங்க பையனுக்கு. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்யாண கலை கட்ட போகுது. சாரீ வந்து ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா சாஃப்டாக இருந்தது. வந்து மொட மொடலாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாகவே இருந்தது. நான் ரேட்லாம் எவ்வளோலாம் வந்து கேட்கல. சுங்கு மட்டும் வந்து போட்டு கொடுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு போட்டு தரேன்னு சொல்லியிருந்தேன். அந்த சாரீ எடுத்து பார்த்துட்டு இருந்தேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இது வெளியிலலாம் நம்ம கொடுத்து போடணும்னா வந்து நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறு, இரநூத்தம்பது ரூபா அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டு வாங்குவாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன டிப்பு தாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கற்று வச்சுக்கிட்டாலே போதும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த சுங்கு வந்து ரொம்ப சிம்பிளான டிசைன் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அது ஒரு ஒன் ஃபிஃப்டி வந்து நமக்கு வந்து கிடைக்கும்.
அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து போடணும். போடும்போது வேணால் நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா என்னுடைய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஷோஃபா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஹாலில் மாட்டிருக்கிற அந்த படம், அழகுக்காக வச்சுருக்கிற அந்த ஹோம் டெக்கர் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன். ஃபேன்லாம் ஆல்ரெடி க்ளீன் பண்ணிட்டாங்க. ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு டிப் வந்து சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையில்லாத அந்த தலகாணி உரை இருக்கு இல்லைங்களா, அந்த தலகாணி உரையை வந்து அந்த ரக்குக்குள்ளே வந்து விட்டுட்டு அப்படியே வந்து நீங்கள் பிடிச்சி வந்து அந்த டஸ்ட்டோடு பிடிச்சி வந்து நல்லா நீங்கள் இழுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக அந்த தலகாணி உரைக்குள்ளேயே வந்து போயிடும், கீழே வந்து கொட்டாது. உங்களுக்கு க்ளீன் பண்ணவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை நான் ரெகுலராக நாங்கள் இப்படி தான் வந்து பண்ணுவோம். என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அப்புறம் இந்த கண்ணாடியில் வந்து பார்த்திங்கன்னா சாதனா வந்து பெயிண்டிங் வந்து பண்ணியிருப்பான். அது இப்போ ரீசெண்டாக வீடு பெயிண்ட் பண்ணும்போது வந்து பண்ணி கொடுத்துருந்தா கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு. வேறு டிசைன் வந்து போட்டு தர சொல்லியிருக்கிறேன். இது இன்றைக்கி வாஷ் பண்ணி வச்சுட்டேன்னா சாதனா ஃப்ரீ டைமில் வந்து அவள் வந்து பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவா. இது நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வேறு டிசைன் வந்து போடலாமே, ஒரே டிசைனாக இருக்குது அப்படிங்கிறனால தான் வந்து வேறு டிசைன் வந்து போட சொல்லியிருக்கிறேன். அப்புறம் இன்னொரு டிப் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல், டோரு, அதுக்கப்புறம் இந்தமாரி டெக்கர் ஐட்டம்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பெயிண்ட் ப்ரஷ் வச்சு வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். நல்லா அந்த டஸ்டிங்லாம் பண்ணி விட்டுட்டு ஒரு ஈர துணியால் துடைச்சிட்டு ஒரு காஞ்ச துணியால் துடைச்சி விட்டுட்டு இருந்தேன். இந்த பெயிண்டிங் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து வரைஞ்சி கொடுத்தது. அதுக்கப்புறம் என்னுடைய ஹஸ்பண்டோட ஃபோட்டோ போனோம் க்ளீன் பண்ணுவோம் பாருங்கள், அது அவங்களே தான் வந்து வரைஞ்சது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அந்த ஃபோட்டோ வரைஞ்சி. ஃபஸ்ட்டு இந்த துடைக்க வேண்டிய அந்த டஸ்டிங் பண்ணுறதெல்லாம் வந்து பண்ணி விட்டு அதை அல எது எதெல்லாம் அலசி காய வைக்கணுமோ காய வச்சிட்டோம்னா மற்றபடி க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக அதை எடுத்து அரேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த எலிஃபண்ட் வால் ஹேங்கிங் வந்து பார்த்திங்கன்னா நான் பல்லாவரம் சந்தையில் வந்து வாங்கினது. எப்போதுமே அது பார்த்திங்கன்னா அது மேலே அந்த பெயிண்ட் ப்ரஷ்ஷெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணுறதோட சரி, கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது தண்ணியில் வந்து அலசுனா கலர் போயிடுமான்னு வந்து தெரியல, இருந்தாலும் சும்மா லைட்டாக வந்து அலசிட்டு காய வச்சுட்டு தான் வந்து மாட்டி விட போகிறேன். இந்த ஜன்னலும் டோரும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வறண்டாலாம் க்ளீன் பண்ணும்போது வந்து ஆல்ரெடி நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இருந்தாலும் நம்மளுக்கு மேலே மாடி வீடுங்கிறனால நிறைய டஸ்ட் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ சும்மா லைட்டாக டஸ்ட் மட்டும் தான் வந்து பண்ணி விட்டுட்டு இருந்தேன். இதை நீங்கள் நல்லா ஈர துணி வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்திங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன டிப்பு. இந்த நம்ம ஷூ சாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, தேவையில்லாதெல்லாம் யூஸ் பண்ணாதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நான் வந்து தூக்கி போட்டுற மாட்டேன். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருப்பேன். அதெல்லாம் இதேமாதிரி க்ளீனிங் தான் வந்து யூஸ் பண்ணுவேன்.
அதை நல்லா வந்து ஈரத்தில் நனைச்சிட்டு கையில் வந்து மாட்டிக்கிட்டு அந்த ஜன்னல் கம்பி எல்லாமே வந்து நல்லா வந்து இப்போ நல்லா தேய்ச்சி விட்டாலே வந்து அந்த அழுக்கெலாம் வந்து போயிடும். ஜன்னலில் எங்கேயாவது சின்ன சின்ன பீஸ் கீறுற மாரி இருந்தால் கூட வந்து கையில் கீறாமலேயே இருக்கும், கொஞ்சம் சேஃப்டியாக வந்து இருக்கும். நான் இப்படி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் மேலோட்டமாக க்ளீன் பண்ணுற வேலை தான், அது இன்னொரு நாளைக்கு வந்து பண்ணிப்பேன். இந்த டீப்பாய் மேலே வச்சுருக்கிற இந்த திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு லைட்டாக டஸ்டிங் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணியால் தொடச்சிட்டு காஞ்ச துணியால் தொடச்சி விட்டுட்டோம்னா இந்த வேலையை வந்து முடிஞ்சது. இந்த த்ரீ டி ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோடய கொழுந்தனார் மலைக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தது தான். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணி நல்லா கம் போட்டு ஒட்டி விட்டுட்டேன். நான் அப்படியே தனித்தனியாக வச்சுருந்தேன்னா பசங்க விளாட்றங்கிற பேரில் எல்லாம் தொலைச்சிருவாங்க, வீணாக போயிடும், வேஸ்ட்டாக போயிடுங்கிறனால அதை அப்படியே வந்து செட் பண்ணி கம் போட்டு ஒட்டி இப்போதைக்கு அதெல்லாம் வைக்கிறதுக்கு வேறு இடம் இல்லைங்கிறனால டிவி மேலே தான் வச்சு விட்டுருக்கிறேன். ஹேங்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அதை வந்து மாட்டி விட்டுட்டு இருந்தேன். கடைசியாக தான் இந்த ஷோஃபாவும் நல்லா வந்து ஈர துணியெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். ரொம்ப அழுக்கில் வந்து கிடையாது. ஏன்னா ரெகுலராக டெய்லியுமே அதை லைட்டாக டஸ்டிங் பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு இருக்கனால பார்க்க நல்லா தான் இருந்தது. சும்மா மேலோட்டமாக தான் வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். மந்த்லி ஒன்ஸ் தான் வந்து டீப் க்ளீனிங் வந்து பண்ணுவேன். அது ரீசெண்டாக வந்து பண்ணியிருந்ததுனால இப்போ சும்மா லைட்டாக தொடச்சி விட்டுட்டு மட்டும் தான் இருந்தேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் வந்து வீடு பெருக்கி தள்ளணும். சாயங்காலத்துக்கு மேலே தான் வந்து வீடை வந்து மாப் போட்டு விடுவேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்பானைக்கெலாம் வந்து அழகாக வந்து பெயிண்டிங் பண்ணி நல்லா டிசைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது எல்லாமே. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ரீசெண்டாக மீஷோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வாங்கினேன் இல்லைங்களா, அதில் இருக்கிற அந்த பிளான்ட்டு பிளாஸ்டிக் பிளான்ட்டு தான் எடுத்து இதில் வந்து செட் பண்ண போகிறேன். இப்போதைக்கு வந்து இதுக்குன்னு தனியாக வாங்குறதுக்கு வந்து ஐடியா இல்லை. சரி கொஞ்ச நாளைக்கு அது வந்து அந்த பிளான்ட்லாம் இதில் வச்சு வச்சுருக்கலாம் வீட்டில் அப்படிங்கிறனால அதை தான் வந்து பண்ண போகிறேன். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தா. கலர் காம்போ வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருந்தா. இதில் உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்குங்கிறத வந்து சொல்லுங்கள். மற்றபடி அவளுக்கு ஃப்ரீ டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி எதனாவது பெயிண்டிங் பண்ணுறது, ட்ராயிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் மெஹந்தி வந்து போடுவாள், கிராஃப்ட் ஒர்க் வந்து பண்ணுவாள். இதுமாரி தான் அதை வந்து ஏதாவது வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாள். ஆனால் சும்மானு இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாள். அதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணும். அப்புறம் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெயிண்ட் பண்ணதுக்கு போக மீதி கொஞ்சம் பெயிண்ட் எக்ஸ்ட்ரா தான் வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து செவுரில் சாஞ்சு உட்காந்துரும் போது தலையில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசுறது செவுரில் படும் போது பார்க்க அசிங்கமாக இருக்கும். அப்புறம் நம்ம செவுரில் கை வைக்கும் போது கையில் இருக்கிற அழுக்கு செவுரில் பட்டு பார்க்க அதுவும் அசிங்கமாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுமாதிரி அப்பப்போ லைட்டாக வந்து டச்சப் பண்ணி விட்டுட்டு இருப்பேன். ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டோருக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை டீ ஆற்றிட்டு இருக்கும்போது கை தவறி கீழே ஊற்றிட்டேன். அது லைட்டாக செவுருலெல்லாம் வந்து அங்கங்கே தெ தெளிச்சிருச்சு. அது ஈரத்துணி வச்சு தொடச்சாலுமே வந்து அந்த லைட்டாக அந்த அச்சு இருந்தது. அதையும் தான் வந்து லைட்டாக வந்து டச்சப் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். இது பெயிண்டிங் வாங்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருந்தோம். இதுமாரி அப்பப்போ எதனாவது வந்து பசங்களும் சும்மானு இருக்க மாட்டாங்க, ஏதாவது பண்ணி விட்டுடுவாங்க. அப்போ இதுமாரி லைட்டாக அடித்து விட்டுக்கலான்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்து வச்சுருக்கிறேன் அந்த கலரு. இப்போ அடிச்சிருக்கும் போது பார்க்க திட்டு திட்டாக இருக்கும், காஞ்சதும் வந்து கரெக்டாக ஆகிடும். அதை அடித்து முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் கடைசியாக தான் வீட்டை வந்து பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். இந்த வேலைகள் முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகிடுச்சு. இடையில கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் பண்ணிகிட்டு இருந்தேன். தொடர்ந்து அப்படியே கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருந்தால் நம்மளுக்கும் கொஞ்சம் டயர்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் கொஞ்சம் ஃபுல்லாகவே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்த வேலைகள் செய்யவே முடியாதுங்கிறனால சும்மா அப்படியே மேலோட்டமாக ஃப்ரீயாக ரிலாக்ஸாக தான் என்னோடய வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய வேலைகள் வந்து செய்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறதுக்காகவும் டென்ஷனே அலுப்பு இல்லாமல் வந்து செய்கிறதுக்காக எனக்கு பிடிச்சதை டிவியில் போட்டு விட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டே தாங்க வந்து நான் வேலை செஞ்சிட்ருப்பேன். எனக்கு வேலை செய்கிற அலுப்பே வந்து தெரியாது. எல்லா வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமா மீஷோவில் வாங்கினேன் இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ தான் ஒன்று ஒன்றா எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கிராஸ் மேட்டு, அதுக்கப்புறம் இந்த வால் ஹேங்கிங் இதெல்லாம் வந்து எடுத்து இப்போ தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது எல்லாமே பொங்கல் க்ளீனிங் பண்ணதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் அப்படியே வச்சுருந்தேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சூப்பர் மார்க்கெட் வந்து போயிருந்தேன். இந்த சின்ன சின்ன மண்பானைக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் பிளான்ட்டு கிடைக்குதான்னு வந்து பார்த்தேன். எல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் வந்து கிடச்சிது. அதனால் வந்து வாங்கலை. இப்போதைக்கு அதை பெயிண்ட் பண்ணதை பார்க்க அழகாக இருக்கே, அதை யூஸ் பண்ணணுமே அப்படிங்கிறதுனால இப்போ மீஷோவில் வாங்கின அந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு அதை எடுத்து இந்த பானையில் செட் பண்ணி வீட்டில் ஃபுல்லாக வந்து அங்கே இங்கே எங்கெங்கே வைக்கணுமோ வச்சு விட்டுட போகிறேன். மண்பானை வந்து ரொம்ப நாளைக்கு வருமாங்கிறது கஷ்டம்தான். ஏன்னா பசங்களும் சும்மானு இருக்க மாட்டாங்க. நானும் ஏதாவது எடுக்கும்போது வைக்கும் போது கை தவறி கீழே விழுந்து உடஞ்சிரும். எவ்வளோ நாளைக்கு வருதோ வரட்டும், அது வரைக்கும் அந்த பிளான்ட்டெல்லாம் இதில் வச்சுருக்கலாம் அப்படிங்கிறனால தான் இதை செட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சின்னதாக அந்த புத்தா சிலையும் அதுக்கப்புறம் ஒரு விநாயகர் வந்து வச்சுருந்தேன். இப்போதைக்கு புத்தா தான் அதில் வச்சு விட்டுருந்தேன். அந்த வால் ஹேங்கிங் வச்சதுமே ரொம்ப அழகாக இருந்தது. என்னால் என்னமோ ஏதோ ஒன்று குறையிற மாதிரியே வந்து இருக்குது. அந்த கிராஸ் மேட் வந்து வாங்கினது இன்னொன்று இருக்குது. அது வந்து அந்த வால் ஹேங்கிங் அந்த ப்ளைவுட்டுக்கு சைஸுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து வைக்கணும். இப்போதைக்கு அது டைம் இல்லைங்கிறனால சரி சும்மா அந்த பாட்டு மட்டும், அதாவது அந்த மண் பானையை மட்டும் அதில் வச்சு விட்டுருக்கிறேன். பார்க்க எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். என்னோடய வீட்டை வந்து அழகாக வச்சுக்கிறதுக்கு ஏன்னா என்னோடய வேலைகளெல்லாம் இப்படி தாங்க வந்து பண்ணுவேன். இன்றைக்கி இந்த சிம்பிளான ஒரு க்ளீனிங் வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஹாலை வந்து ஓரளவு கொஞ்சம் க்ளீனாக வந்து பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு வந்து எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள்.
கடைசியாக அந்த ஷோஃபாக்கும் கவரும் காஞ்சிருந்தது, அதை எடுத்து அந்த அதையும் வந்து போட்டு விட்டுட்டேன். இந்த பெரமூஞ்சி குடலை வந்து எடுத்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க வந்து ஹால் கொஞ்சம் பெருசாக தெரியிற மாதிரி வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய வேலைகள் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து இருக்குது. டிவி ரேக் வந்து வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷின் பாத்ரூமில் செட் பண்ண சொல்லியிருக்கிறேன். செட் பண்ணிட்டோம்னா இந்த ஃப்ரிட்ஜ் அந்த கடைசிக்கு வந்துடும். இன்னும் நிறைய ஐடியாஸ்லாம் இருக்குது, அது எல்லாமே ஒன்று ஒன்றா தான் வந்து பண்ணணும். இந்த டிவி பக்கம் இந்த ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வைக்கிற இடம் மட்டும் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்காது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கே அந்த ஒயரு வந்து நீட்டுட்டு நிற்கிது பார்த்தீங்களா, எனக்கு அதுதான் வந்து பிடிக்கவே இல்லை. ஒயரு தெரியாத அளவுக்கு வந்து செட் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் அவங்க வந்து கொஞ்ச நாள் ஆகட்டும் ஆகட்டும்னு அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நிறைய சிஸ்டர் வந்து இந்த கிச்சனுக்கு மாட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பீடு ஹேங்கிங்கை பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து இந்த இப்போ டோர் ரெண்டு டோருக்கு ரூம் டோருக்கு மாட்டியிருக்கோம் இல்லைங்களா, இந்த ஸ்க்ரீனை பற்றி வந்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த ரெண்டு ரூமுக்கும் வெளியில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த ஸ்க்ரீன் வந்து நான் ஷாப்ஸில் வந்து வாங்கினது. ஒன்னோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி எயிட் ருபீஸு. நான் ரெண்டாக வந்து சேர்த்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு போட்டிருக்கிற அந்த பீடு வந்து பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ அங்கே சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நான் வாங்கினது. அது ரேட் எனக்கு சரியாக ஞாபகங்கள் மறந்து போச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாவெண்டர் கலரில் வந்து இருக்கும். அதுக்கு மேட்சாக இருக்கட்டுமே, அது இல்லாமல் நம்ம வீட்டுக்கும் பெயிண்டிங் பண்ணியிருக்கிறது ஒரு மாதிரியான லைட் லாவெண்டர் கலர் தான். இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ஸ்க்ரீன் அந்த கலரில் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த பூஜை ஷெல்ஃப் ஸ்க்ரீன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டார்க்கு பர்பிள் கலர் அதிகமாக வரும். அதேமாரி அந்த மிரருக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டாண்டு மாட்டி விட்டுருக்கேன் இல்லைங்களா, அதுவும் அந்த டார்க் லாவெண்டர் கலர் தான். அதனால் அதுக்கு எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்குமே அப்படிங்கிறனால தான் நான் இதை இந்த கலர் சூஸ் பண்ணினேன். ஹால் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். கிச்சனில் உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா இது வந்து பீடுங்கிறனால எனக்கு அது எங்கே இதில் எது மாட்டி அறுந்துருமோன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அப்பப்போ இதுமாரி வந்து தனியாக பிரித்து வந்து கிளிப் போட்டு விட்டுடுவேன், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக. ஒவ்வொரு நாள் அது வந்து ஓப்பன் ஆனதை எடுத்தும் விட்டுருப்பேன், நல்லாயிருக்கும். அப்புறம் சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அந்த டோரில் மாட்டியிருக்கேன் இல்லைங்களா, அதுமாதிரி ஸ்க்ரீன் வாங்கலும் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து போகிறப்ப வரப்பே வந்து மாட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே எனக்கு அந்த ப்ராப்ளம் வந்து இருக்குது தான். பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருந்தாலுமே உள்ளே போகிறப்போ வரப்போ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. கையில் வளையலில் மாட்டுது, செயினில் மாட்டுது, தலையில் கிளிப்பில் வந்து மாட்டுது. கொஞ்சம் வந்து டென்ஷன் ஆகுது. அந்த மாட்டுற டைம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுது. அப்படியே பிச்சு கடாசிடலாமான்னு போல தான் வந்து தோணுது. என்னால் வந்து மாட்டியிருக்கும் போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறனால தான் அதை மாட்டி விட்டுருக்குறேன். வேலை இந்த வேலைகள் எல்லாமே முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ரெண்டு மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணணும், மூணு மணிக்கு போகணும். இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு புட்டு தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப சிம்பிள் தான். கேழ்வரகு மாவில் கொஞ்சமாக வந்து உப்பு கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து உதிரியாக வந்து பிசைஞ்சு எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆவி காமிச்சு எடுத்தாலே போதும். இதை நான் வேக வைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவலையும் அது கூடவே சேர்த்து தான் வேக வைப்பேன். தேங்காய் துருவல் தேங்காய் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பல்சில் போடும்போது அது ரெண்டு ஏலக்காய் வந்து போட்டிருக்கிறேன். போட்டு அதையும் அந்த தேங்காயும் அது மேலே வந்து பரப்பி விட்டுட்டு நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துட்டாலே கேழ்வரகு புட்டு வந்து ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி இட்லி பானையில் வேக வேக வைக்கல. இட்லி பானை வந்து விளக்குறதுனால எனக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. அந்த தட்டு விளக்குறதுக்கு ரொம்ப எரிச்சலாகுது. அதனால் நான் எப்போதுமே புட்டு வேக வைக்கிற மாதிரி இருந்தேன்னா இந்தமாரி பாத்திரத்தில் தான் வந்து வேக வச்சுக்கிறது. ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே வந்து போதும். இது வந்து செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். அது இல்லாமல் வந்து இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. எங்கள் சாதனா குட்டிக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி இதை அவள் இதை தான் வந்து கேட்பாள். இது அப்படி இல்லைன்னா அந்த ராகி சேமியா வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ராகி சேமியா ரெசிபி கூட ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. சேம் அதே தான், அதுவும் வந்து ஒரு ஆவி காமிச்சிட்டு தேங்காய் சக்கரை போட்டு கிளறி கொடுத்துருவேன். ஒவ்வொரு நாளைக்கு வந்து உப்புமா தாளிக்கிற மாதிரி தாளித்து விட்டுடுவேன், அவ்வளோதான். அதில் பெருசாக என்னத்தை ஷேர் பண்ணுறது அப்படின்ட்டு தான் நான் அதை ஷேர் பண்ணாமல் வந்து இருக்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. பார்த்திங்கன்னா அந்த புட்டு வெந்ததுக்கப்புறமா அது லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சர்க்கரையும் ரெண்டும் கலந்து தான் வந்து நான் இன்றைக்கி பசங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். மீதி கொஞ்சம் மீதி இருந்தது. எனக்கு என்னமோ சாப்பிடணும் போலேயே இல்லை. அதனால் அடுப்பில் பால் வச்சுருக்கிறேன். மீதி மீந்ததை நான் அதை சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு பசங்களை வந்து டியூஷனில் பிக்க ஸ்கூல்லேருந்தே பிக்கப் பண்ணி கொண்டு போய் டியூஷனில் விடணும். காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து மதியம் ஒரு ரெண்டரை மணி வரைக்கும் இன்றைக்கி என்னோடய வேலைகளெல்லாம் இப்படி தான் போயிட்டுருந்தது. இதில் நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய வீட்டை அழகாக வச்சுக்கிறதுக்காகவும் பொங்கல் கிளீனிங் வேலைகள் எல்லாமே இன்றைக்கி இப்படி தான் வந்து போயிட்டுருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விளாகில் வந்து பார்க்கலாம்.